திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் திருத்தாள் போற்றி போற்றி. இன்று மார்கழி மாதம் 15ஆம் நாள் மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவையில் 15ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். ஓரொரு காலம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால்வாய் ஓவா சித்தம் களி கூற நீரொரு காலோவா நெடுந்தாரைகள் பணிப்ப பாரொரு கால் வந்தனகாவில் நோரை தாழ் பணிகா பேரறையர் கிங்கனே பித்தொருவராமாறும் மாறொருவர் வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தார் வாருருவ பூன்முழகி வாய்கார நாம் பாடி பேருருவ பூமுனல் பாய்ந்து ஆடேலொரம் பாவாய். பேருருவ பூமுனல் பாய்ந்து ஆடேலொரம் பாவாய். திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான பொருளை காண்போம். கச்சணிந்த அழகான அணிகலன்களை பூண்ட கொங்கைகளையுடைய பெண்களே, இறையன்பால் தன்வயம் அழிந்த சிவானுபவ நிலை பெற்ற இந்த பெண் ஒவ்வொரு சமயத்தில் எம்பெருமானே பல் என்று பலமுறை கூறுகிறார். நம்மை ஆட்கொண்ட சிவபெருமான் சிறப்புகளை எல்லாம் வாயோவாமல் பேசுகிறார். உள்ளத்து மகிழ்வினால் கண்களிலிருந்து கண்ணீர் தார தாரையாக கொட்ட நிலத்தில் விழுந்து சிவபெருமானே நம் தலைவன் என்று அவனுக்கே ஒரே முறையான வணக்கத்தை மேற்கொள்கிறார். பிற தேவர்களை வணங்க மாட்டாள். பெரிய அரசனாகிய சிவபெருமானுக்கு இப்படி பித்து பிடித்தவர் செயல் இதுதான் போலும். இப்படி ஆட்கொள்ளக்கூடிய திறமையுடையவர் யாரோ அவருடைய திருவடிகளை வாய் நிறைய பாடி அழகிய தோற்றமுள்ள மலர்கள் நிறைந்த பொய்கை நீரில் பாய்ந்து ஆடுவோமாக என்கிறார் மணிவாசக பெருந்தகை. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக திருத்தாள் போற்றி போற்றி.